தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும், தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே. ஆ மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீரவளை எழுப்பீரோவும் மகள்தான், மாமீரவளை எழுப்பீரோவும் மகள்தான். ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. ஏமா பெருந்துயில் மந்திர பட்டாளோ, ஏமா பேருந்துயில் மந்திர பட்டாளோ. மாமாயன் மாதவன் ஆ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
திருப்பாவை பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ? உம் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பொதுவாக குழந்தைகள் அதிகாலை நேரத்திலே, அதுவும் குளிருகிற இந்த மார்கழி நேரத்திலே அதிக நேரம் தூங்குவது வழக்கம். இங்கே ஆண்டாள் அந்த குழந்தையினுடைய தாயை அழைத்து, உன்னுடைய மகள் இத்தனை ஓசைக்கு பிறகும் எழமாட்டாளா, நிரந்தர துயிலை அடைந்து விட்டாளா என்று கூறுகிறாள். தமிழருடைய பண்டைய பண்பாட்டு மரபையும் கூட இந்த பாடல் சிறப்பாக எடுத்து காட்டுகிறது. மரியாதை நிமித்தமாக ஒரு தன்னுடைய தோழியினுடைய அன்னையை அழைக்கும் போது மாமீர் என்று அழைப்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தூமணி மாடம், மணி என்றால் ரத்தினம். ரத்தினம் எப்படிப்பட்ட மரியாதையை உருவாக்குகிறது? அணிகலன்களிலேயே பயம் இன்மையையும் கௌரவத்தையும் அளிக்கிற ஒரு அணிகலன். இது ஒரு சொத்தாக இருக்கிறது. காலம் கடந்தும் அழியாத நவரத்தனங்களுள் ஒன்றாக இருக்கிறது. மிகச்சிறந்த ஒளியை கொடுப்பதாக இருக்கிறது. எத்தனை காலமானாலும் விலை மதிப்பற்றதாக இருக்கிறது. மங்களத்தை சேர்க்கிறது. இந்த பண்புகளெல்லாம், இந்த தன்மைகளெல்லாம் ரத்தினத்திற்கு உண்டு. அதனால்தான் விஷ்ணு புராணத்தை புராண ரத்தினம் என்று சொல்லுகிறார்கள். ராமனும் சீதையை ஒரு இடத்திலே வர்ணிக்கும் போது பெண்களின் ரத்தினமே என்று கூறுகிறார். அதனால்தான் ஆண்டாளும் மாடத்தை சொல்லும்போது தூய மாடம் என்று சொல்வதை விட தூமணி மாடம் என்று கூறுகிறாள். அந்த தூமணி மாடத்திலே சுற்றும் விளக்கெரிந்து கொண்டிருக்கிறது. மாளிகையை சுற்றி எங்கும் விளக்கெரிகிறது என்பது ஒரு பொருள். இது ஒரு பள்ளியறை வர்ணனை, உறங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இடத்தினுடைய வர்ணனை. அதனால் அந்த அறையிலே இருக்கக்கூடிய சுழல் விளக்கானது எரிகிறது. அது தூமணி மாடமாக இருக்கிற காரணத்தினால் அவளுடைய படுக்கை அறையும் தூய்மையாக இருக்கிறது. எனவே அந்த இடத்திலே எரியக்கூடிய விளக்கு ஒரே ஒரு விளக்காக இருந்தாலும் பல இடங்களிலே பிரதிபலிப்பதால் சுற்றும் விளக்கு என்கிறது ஒரு பொருள். இந்த இடத்திலே கண் வளர்ந்து கொண்டிருக்கிறாள் தன்னுடைய தோழி.
படுக்கை சரியாக இருந்தால்தான் தூக்கம் நன்றாக வரும். அதனால்தான் துயில் அணை என்பதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாள். தூக்கத்திற்கு காரணம் பொதுவாக புத்தகமாக இருக்கும், தியானம் ஆழ்ந்த தியானமாக கூட இருக்கும். நீயோ தன்னுடைய தோழியை பார்த்து சொல்கிறாள், நீயோ பகவானை பிரிந்திருக்கிறாய். இறைவனோடு கலந்து உறங்குவதென்பது வேறு, ஆனால் இந்த இடத்திலே நீ இறைவனை பிரிந்திருக்கிறாய். அப்படி இருக்க எப்படி இப்படி தூங்குகிறாய்? இறை சிந்தனையே இல்லாமல் எப்படி தூங்குகிறார் என்கிற ஐயப்பாட்டில்தான் கண் வளரும் என்கிற சொல்லை ஆண்டாள் இந்த இடத்திலே பயன்படுத்துகிறாள். இவளுடைய வீடு ரத்தினங்களால் இழைக்கப்பட்டு மாணிக்கத்தால் கதவு அமைக்கப்பட்டதாக இருக்கிறது. இவை அந்த ஆயர்பாடியிலே நிறைந்திருக்கக்கூடிய செல்வ வளத்தை காட்டுகிறது. நந்தகோபனின் வீட்டை குறிப்பிடும் போதும் மணிக்கதவம் தாழ்த்திரவாய் என்றே அமைந்துள்ளது மற்றும் ஒரு பாடலில். எனவே ஆயர்பாடியில் உள்ள வீடுகளெல்லாம் செல்வச் செழிப்புடன் இருக்கின்றன என்ற குறிப்பையும் தன்னுடைய தோழியை முயற்சி செய்து எழுப்பக்கூடிய இந்த பாடலிலே உணர்த்துகிறாள். தொடக்கத்திலேயே ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்பதையும் நாம் இந்த இடத்திலே யோசித்து பார்க்க வேண்டும்.